Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, நமது ராசிக்கு காதல் வாழ்க்கை திருமண வாழ்க்கையெல்லாம் இன்னைக்கு எப்படி இருக்கு என்ற எல்லா விதமான தனித்துவமான ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான rasi palangal தான் இந்த வீடியோல பார்க்க போறோங்க. இதனால உங்களுக்கு முழு பெனிஃபிட் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கு நீங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் நீங்க இருக்கிறீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கு பெனிஃபிட் இருக்குங்க. புது வீடியோக்கள் உங்க மொபைல் தேடி தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. சுட சுட நமது rasi palangalai நீங்க பார்த்துக்கலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு இருக்கக்கூடிய அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை rasi palangal எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 26ஆம் தேதி 2024ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் தை மாதம் 12ஆம் நாள். இன்றைய தினம் வாஸ்து நாளாக அமைந்துள்ளதுங்க. மேலும் நமது இந்திய அரசானது குடியரசு நாடாக அறிவிக்கப்பட்ட ஒரு சரித்திர புகழ் வாய்ந்த நாள்ங்க இன்றைய தினம். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மேலும் குடியரசு தின வாழ்த்துக்களையும் அனைவருக்கும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நமது மீனராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சந்திர பகவான் 5 குடையவன் ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருக்கிறதுங்க வலுவாக ஆட்சி பலம் பெற்றுள்ளாருங்க. இது மிகச்சிறந்த யோகமான ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. ராசியிலேயே ராகு பகவான் இருக்கிறாருங்க. 2ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். 11ஆம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நீங்க வேற லெவல்ல சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு யோகமான தினமாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. அது எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்கள் இறை வழிபாடுகள் மூலமாக நிம்மதி பெற முடியுங்க. குறிப்பாக முருகன் வழிபாடு இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை பெற்றுத்தரும். மேலும் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் முத்து முத்தான முயற்சியாக இருக்குங்க. ஏன்னா அந்த ஒவ்வொரு முயற்சியின் காரணமாகவும் நீங்கள் அதிகமான வெற்றிகளையும் நல்ல சந்தோஷத்தையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு சிறந்த நாளாக இன்னைக்கு அவங்க அமைப்பெறுவீங்க. எனவே நிறைய விஷயங்கள் நீங்க ட்ரை பண்ணுங்க. முயற்சி செய்ய நீங்க தவறக்கூடாதுங்க. இன்னைக்கு உங்களுக்கு முயற்சிகள் மூலமாக அதிகமான சக்சஸ் கிடைக்கும். கொஞ்சம் யோசித்து சிந்தித்து பிளான் பண்ணி நீங்க ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக அடைய முடியுங்க. அது மிகப்பெரிய முன்னேற்றமாக உங்களுக்கு இருக்கும். உங்களை விட்டு சின்ன சின்ன சண்டைகள் போட்டு உங்களை புரிந்து கொள்ளாமல் விலகி சென்ற சில பேர் இருப்பாங்க இல்லையா, அவர்கள் எல்லாருமே மீண்டும் வந்து உங்களை தேடி வருவாங்க. சில சொந்த பந்தங்கள் கூட இப்பொழுது உங்களை பற்றிய உண்மையை தெரிந்து கொண்டு உங்களுடன் சேருவதற்கு, உங்களுடன் நட்புறவாக இருப்பதற்கு, நல்ல ஒரு உறவாக அமைவதற்காக முயற்சிகளை மேற்கொள்வாங்க. அதை நீங்க சந்தோஷமாக அக்செப்ட் பண்ணிக்கிறது நல்லதுங்க. ஏன்னா சொந்த பந்தங்கள் மீண்டும் தேடி வருவாங்க. உறவினர்கள்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு பார்ட்டாக உங்க வாழ்க்கையில கிடைப்பாங்க. அதனால நீங்க கண்டிப்பாக உறவினர்கள் கூட இருக்கணுங்க. அவர்கள் தவறுகளை உணர்ந்து வரும்போது நீங்கள் அவர்களை வந்து அரவணைத்துக் கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க உங்க நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மூலமாக நல்ல ஆதாயத்தை பெறக்கூடிய யோகம் உங்களுக்கு எப்பவுமே இருக்குங்க. அதனால நண்பர்கள் மூலமாக இன்னைக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்புகளையும் நீங்க பெறுவீங்க.
பெற்றோர்கள் மூலமாக உங்களுக்கு பரிபூர்ணமான உதவிகள் கிடைக்குங்க. உங்களுக்கு என்ன தேவைங்கிறது கண்டிப்பாக உங்க பெற்றோர்களுக்கு நீங்கள் சொல்லாமலேயே தெரியுங்க. அந்த ஆதரவை வந்து உங்க பெற்றோர்கள் உங்களுக்கு நீங்க தருவாங்க. அதனால உங்களோட பெற்றோர் ஆதரவு ஒரு மன மகிழ்ச்சி உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். இப்போ புதிய நிறைய ஃப்ரெண்ட்ஸ்களும் உங்களுக்கு உருவாவாங்க. ஏன்னா புதிய நபர்களுடைய அறிமுகங்கள் நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குங்க. சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் மகிழ்ச்சியாக சில பொழுதுபோக்குகளில் ஈடுபட்டு அதிகமான சந்தோஷத்தை இன்றைய தினம் பெறக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குங்க. உங்களது சகோதர சகோதரி எல்லாருமே உங்களுக்கு ஒரு ஊன்றுகோல் போல உதவுவாங்க. உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கவும் உங்களுடைய காரியங்கள் வெற்றிகளை பெறுவதற்கும் நல்ல ஆதரவாக உங்களோட உடன் பிறந்தவர்கள் இருக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். அதனால அவர்களை நம்பி கூட நீங்க நிறைய முயற்சிகளை செய்யலாங்க. உங்களுக்கு நிறைய வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும், நிறைய உதவிகள் கிடைக்குங்க. அதனால நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா சும்மாவே இருக்கக்கூடாதுங்க. சும்மா இருந்தீங்கன்னா எப்படிங்க மற்றவங்க உதவி செய்ய முடியும்? நீங்க ஏதாவது செஞ்சா தானே மற்றவங்க அது காரியத்தை வெற்றி பெறதுக்கு உதவி செய்வாங்க. அதனால இன்னைக்கு நீங்க நிறைய காரியங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. அதிகமான உதவிகள் சக்சஸ் கிடைக்கும் நண்பர்களே. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நீங்க சாப்பாடு விஷயத்துல கவனமா இருக்கணுங்க. சாப்பாடு என்ன சாப்பிட்றீங்க அப்படின்றதுல கவனமா இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலேயே சமைச்சு சாப்பிட்றது நல்லதுங்க. இந்த தினம் நீங்க ஒரு டீமாக சேர்ந்து பொழுதுபோக்கில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. ஆனா அந்த நேரத்துல செலவுகளும் அதிகமாகலாம். அதனால செலவுகள் மீது ஒரு கண்ணு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. மற்றபடி சந்தோஷமா இருப்பீங்க. இன்னைக்கு உங்க குழந்தைகளுக்கு ஏதாவது விழாவுக்காக நீங்க இன்விடேஷன் வந்து பிரிண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. பரிசீலிக்கக்கூடிய விழாவை கூட இருக்கலாம். உங்க குழந்தைகளுக்காக இப்பொழுது நீங்க ஏதாவது சுப நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு இருக்குது நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற மனதிற்கினிய காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்கள் உங்களது காதலருடன் அதிகமான ரொமான்ஸ் உணர்வுகளை பெற முடியுங்க. ஒருவேளை இப்போதான் நீங்க புதிதாக காதலை வந்து ப்ரப்போஸ் பண்ண போறீங்க, உங்க காதலரிடம் உங்க காதலை தெரிவிக்க போறீங்க அப்படின்னா அவருடைய மூடு எப்படி இருக்குங்கிறத பொறுத்து அவரை பற்றி நல்ல ஒரு புரிதல் உங்களுக்கு இருந்ததுன்னா தாராளமாக நீங்க ப்ரப்போஸ் பண்ணலாங்க. இந்த தினம் காதல் எண்ணம் பரவக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்க தாராளமாக இந்த தினத்தை யூஸ் பண்ணிக்கோங்க. காதல் வாழ்க்கை உங்களுக்கு அதிகமான ஆனந்தத்தை தரக்கூடியதாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைத்து தருங்க. எனவே சந்தோஷமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்க குழந்தைகள் மூலமாகவும் மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் கிடைக்குங்க. ஏன்னா உங்க குழந்தைகள் உங்க எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில வாழ்வாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்குங்க. போதுமான ஓய்வு நேரம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த ஓய்வு நேரத்துல நீங்க இன்றைய தினம் தியானம், யோகா போன்றவற்றை செய்வதற்கு நீங்க பயன்படுத்திக் கொள்ளலாங்க. இன்றைய தினம் நீங்கள் உங்க உத்தியோக பணிகளில் நீங்க பரிபூர்ணமாக கவனிக்கப்படுவீங்க. மற்றவங்க உங்களை நோட் பண்ணிட்டே இருப்பாங்க. உங்க காரியங்களை நீங்க சிறப்பாக செய்வதன் மூலமாக மற்றவங்க கவனிக்கிறத வந்து நீங்க சிறப்பான வெற்றிகரமாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை பாதையாக நீங்க உருவாக்கி கொள்ள முடியும். ஸோ சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். அதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய கிடைக்குங்க. இந்த தினம் பொறுத்த வரைக்கும் நீங்க நிறைய விஷயங்களை சாதிக்க முடியும். தேவையான உதவிகள் எல்லாமே கிடைக்குங்க. அதனால மன நிம்மதி பெருகும். தியானம், யோகாலாம் செய்யும் போது உடல் ஆரோக்கியம் இன்னும் சிறப்பாக நீங்க மேம்படுத்திக் கொள்ள முடியுங்க. இந்த தினம் கொஞ்சம் யோசிச்சு செயல்படுங்க. வெற்றிகள் கண்டிப்பாக அதிகமாக கிடைக்கும். நிறைய உதவிகள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய சிறந்த நாள் இன்றைய தினம். உங்க மன மகிழ்ச்சி ரொம்ப அதிகமாக இருக்கும். உங்க குடும்பத்திலையும் மகிழ்ச்சிகள் அதிகமாக இருக்கும். எனவே ஆனந்தமான ஒரு நாள் நீங்க சொல்லலாம். இன்றைய தினம் விலகிய சொந்த பந்தங்கள்லாம் விரும்பி வருவாங்க. பண வருமானம் வியாபாரிகளுக்கு திருப்திகரமாக அமையுங்க. கூட்டு நீங்க செய்ய முடியக்கூடிய முயற்சிகள் மூலமாக லாபம் அதிகமாக கிடைக்கும். அதனால கூட்டு வியாபாரம் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான லாபத்தை பெற்றுத்தர காத்திருக்குங்க. இந்த தினம் தனித்து இயங்கக்கூடிய சோல் ப்ரொப்ரேட்டர்ஷிப்பும் நல்ல இன்கம் வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு பெற்று தரும். அதனால வியாபாரம் சூப்பராக இருக்குங்க. உங்க பெற்றோர்கள் எல்லாருமே ஆதரவு தரக்கூடிய சிறந்த மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் மெரூன் கலரை பயன்படுத்தலாங்க. மெரூன் கலர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமையுதுங்க. அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மேலும் உங்களுக்கான லக்கி நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிர்ஷ்ட எண்ணாக நீங்கள் நம்பர் 3 மூன்றாம் நம்பரை பயன்படுத்திக் கொள்ளலாங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் விலகிச் சென்ற சில சொந்த பந்தங்களாம் மீண்டும் உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால சந்தோஷம் அதிகரிக்குங்க. கொஞ்சம் நீங்க பிளான் பண்ணி சிந்தித்து செயல்பட்டால் இன்றைய தினம் அதிகமான வெற்றிகள் நன்மைகள் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்க ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. உங்க அப்பா அம்மா கூட உங்களுக்கு நல்ல ஆதரவு தருவாங்க. எனவே உதவிகள் உங்களுக்கு வெவ்வேறு வகையில வந்து சேருங்க. உங்க சொந்த பந்தங்கள்லாம் உங்களை விட்டு விலகி சென்றிருந்தால் அவையெல்லாம் ஒன்று கூடக்கூடிய வாய்ப்புகளும் இப்பொழுது உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. எனவே உங்க ஃப்ரெண்ட்ஸை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. பெற்றோர் வழியில உங்களுக்கு நல்ல ஆதரவு உண்டு, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாள், வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு புதிய புதிய நபர்கள் அறிமுகமாகறதுனால உங்க நட்பு வட்டாரம் பெருகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சொந்த பந்தங்கள் எல்லாம் உதவி செய்வாங்க. அது தவிர உங்களோட சகோதர சகோதரிகளோட ஆதரவும் உதவியும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள்லாம் பெரும்பாலானவை வெற்றிகளை பெறுவதற்கு நெருக்கமானவர்கள் உதவி செய்வாங்க. எனவே உதவிகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். பொழுதுபோக்குகளை கூட இன்னைக்கு கொஞ்சம் உங்களுக்கு கூடுதலாக ஆர்வம் ஏற்படுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.